நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் 7500 ரூபாய் ஓய்வூதியம் வாங்கும் பென்ஷனர்களுக்கு Happy News. என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது? இதன் மூலமாக 7500 ரூபாய் பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியதாரர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம், அதிக ஓய்வூதியம், பென்ஷன் உயர்வு சார்ந்த ஏதேனும் அறிவிப்புகள், அது சார்ந்த தகவல்கள் எதுவும் வெளியிடப்பட்டுள்ளதா? குறிப்பாக எதன் அடிப்படையில் இந்த 7500 ரூபாய் பென்ஷன் வாங்குபவர்களுக்கு கூடுதல் பென்ஷன் கிடைக்கும், அதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான நிபந்தனைகள் உள்ளது என்பது பற்றி முழு விவரங்களும் தேடி பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்குபவர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது ஏப்ரல் 1, 2025 முதல் ஓய்வு பெற்ற மத்திய அரசு ஊழியர்களுக்கு குறைந்தபட்சம் 10,000 ரூபாய் ஓய்வூதியம் வழங்கும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்பட இருக்கிறது. மத்திய அரசு ஊழியர்கள் ஓய்வு பெற்ற பிறகு உறுதியான ஓய்வூதியத்தை பெறும் விதமாக தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் NPSஇன் கீழ் மத்திய அரசால் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் UPS அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. தேசிய ஓய்வூதிய திட்டம் NPS என்பது சந்தையுடன் இணைக்கப்பட்ட ஓர் ஓய்வூதிய திட்டமாகும். இதன் மூலம் பெறப்படும் பணம் பங்கு சந்தை மற்றும் கடன் சந்தையின் செயல்திறனை பொறுத்து மாறுபடும். ஆனால் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு மாதமும் குறைந்தபட்சமாக 10,000 ரூபாய் உறுதியான ஓய்வூதியத்தை வழங்குவதை இந்த திட்டம் உறுதி செய்கிறது. ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டமானது ஏப்ரல் 1, 2025 முதல் செயல்பாட்டிற்கு வரவிருக்கிறது. தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் உள்ள ஊழியர்கள் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை தேர்வு செய்யலாம். ஆனால் அதன் பிறகு மீண்டும் தேசிய ஓய்வூதிய திட்டத்திற்கு மாற முடியாது. ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் உறுதி செய்யப்பட்ட பென்ஷன் தொகையை பின்வரும் பே அவுட் சூத்திரத்தை பயன்படுத்தி கணக்கிட முடியும். ஊதியம் ஈக்குவல் டு 50% இன்ட்டு கடந்த 12 மாத அடிப்படை ஊதியத்தின் கூட்டுத்தொகை டிவைட் பை 12. ஒருவரின் சேவை காலம் 25 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் இருந்தால் மட்டுமே இது பொருந்தும். ஒருவேளை ஒருவர் 25 ஆண்டுகளுக்கு குறைவாக பணியில் இருந்தால் பே அவுட் விகிதத்தில் மாற்றங்கள் இருக்கும். ஒரு ஊழியர் 25 ஆண்டிற்கும் அதிகமான ஆண்டிற்கு பிறகு தானாக முன்வந்து ஓய்வு பெற்றால் அவருக்கான ஊதியம் அசல் ஓய்வு தேதியில் தொடங்கும். எடுத்துக்காட்டாக முழு உறுதி செய்யப்பட்ட ஊதியம் 25 ஆண்டுகளுக்கு மேல் சேவை. ஓய்வு பெறும் நேரத்தில் ஒரு ஊழியருக்கு சராசரி அடிப்படை ஊதியம் 12 லட்சமாக இருக்கும் என வைத்துக்கொள்வோம். மேல் குறிப்பிட்ட சூத்திரத்தை பயன்படுத்துவதன் மூலம் சராசரி அடிப்படை ஊதிய தொகையை 12ஆல் வகுக்க வேண்டும். எனவே கடந்த 12 மாத சராசரி அடிப்படை ஊதியம் 1 லட்சம் ஆகும். பின்னர் அதை 50% பெருக்க வேண்டும். இதன் மூலம் ஊழியர் ரூபாய் 50,000 ஓய்வூதியத்தை பெறுவார்.
விகிதாசார ஊதியம் 25 ஆண்டுகளுக்கும் குறைவான சேவை. 25 ஆண்டுகளுக்கும் குறைவான சேவை இருக்கும் பட்சத்தில் நாம் விகிதாசார காரணியை சேர்க்க வேண்டும். உதாரணமாக ஒருவர் 20 ஆண்டுகள் பணியாற்றி பின்னர் ஓய்வு பெறுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அப்படியெனில் அவருக்கான விகிதாசாரம் 20 / 25 = 0.86 இருக்கும். எனவே ஊதியமானது 50% இன்ட்டு 1 லட்சம் இன்ட்டு 0.8 = ரூபாய் 40,000ஆக இருக்கும். ஓய்வு பெறும்போது ஒருவர் ரூபாய் 15,000ஐ அடிப்படை ஊதியமாக பெற்றிருந்தால் அவரின் ஓய்வூதியம் ரூபாய் 7,500ஆக இருக்கும். இது குறைந்தபட்ச உறுதி செய்யப்பட்ட தொகையை விட குறைவு என்பதால் அவருக்கு இறுதி ஊதியமாக 10,000 ரூபாய் வழங்கப்படும். இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி, கணக்கீடுகள் பற்றி ஏதேனும் கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.